வேதத்தை பற்றின ஆச்சரியமான உண்மைகளை ஆவியானவர் துணையுடன் அறியலாம். நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் இயேசு கிறிஸ்துவின் சுத்த கிருபை. அவருக்கே துதி கன மகிமை எந்நாளும் உண்டாவதாக. மனிதர்களாக வாழ்கிற நமக்கு வேதம் என்பது ஒரு கையேடு, அதாவது ஹேண்ட் புக் ஆஃப் லைஃப். எனவே அதனை பற்றிய அடிப்படை காரியங்களை அறிந்து கொள்ளும் பொழுது வேதத்தை வாஞ்சியோடு கருத்தாக படிக்கின்ற தியானிக்கின்றவர்களாக இருப்போம். அடியேன் முதலாம் ஆண்டில் கற்றுக்கொண்டதையும் ஆவியானவர் அடியனுக்கு கற்றுக் கொடுத்ததையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். நான் உங்கள் சதீஷ்குமார், குவைத் தேசத்திலிருந்து. பரிசுத்த வேதாகமும் bible என்பதின் அர்த்தத்தை நாம் காணலாம். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான புத்தகங்கள் உள்ளன. அவைகள் அனைத்துக்கும் நிச்சயம் ஒரு பெயர் என்பது இருக்கும். அந்த பெயரை கொண்டே சுலபமாக சொல்லிவிடலாம், இந்த புத்தகம் இந்த மதத்தை, இந்த மக்களை, இந்த நாட்டை சேர்ந்தது என்று. உதாரணமாக பகவத்கீதை என்றாலே இது இந்துக்களின் புனித புத்தகம் என்று சொல்லலாம். குரான் என்றாலே இது முஸ்லிம்களின் புனித நூல் என்று சுலபமாக சொல்லலாம். திருக்குறள் என்றாலே இவைகள் தமிழால் எழுதப்பட்டது, இவைகள் தமிழர்களுக்கு சொந்தமான ஒரு புத்தகமாக இருக்கின்றது என்று சுலபமாக சொல்லிவிடலாம். அப்படியானால் அதுபோல bible என்பது பெயரா, அதன் பொருள் என்ன என்று நாம் காணலாம். வேதம், அதாவது பரிசுத்த வேதாகமம் என்று தமிழிலே அழைக்கின்றோம். ஆங்கிலத்திலே த bible என்று அழைக்கின்றோம். கிரேக்க மொழியில் பிப்லியா என்று அழைக்கப்படுகின்றன. இந்த வார்த்தையிலிருந்து தான் ஆங்கிலத்திலே bible என்ற வார்த்தை வந்தன. அப்படியானால் பிப்லியா என்பதின் பொருள் என்னவென்றால் புத்தகம் என்று பொருளாகும், the book. அப்படியானால் வேதத்தை நாம் என்னவென்று அழைக்கலாம் என்றால் புத்தகம். அந்த புத்தகத்திலே பல புத்தகங்கள் கொண்டிருக்கிறபடியினாலே புத்தகங்களின் புத்தகம் என்று அழைக்கலாம். இப்பொழுது இங்கிலாந்து தேசத்திலே சென்று புத்தகம் என்றாலே, the book என்றாலே உடனே அவர்கள் சொல்லுவது, காண்பிப்பது வேதத்தை மட்டுமே. அப்படியானால் மனதில் கொள்வோம், வேதம் என்றால் புத்தகம் என்று பொருளாகும். வேதத்திற்கு மட்டுமே தனிப்பட்ட பெயர் இல்லாமல் பொதுவான பெயர் கொண்டதாக இருப்பதை நாம் பார்க்கலாம். அப்படியானால் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். வேத புத்தகம் என்பது ஒரு நபருக்கோ, ஒரு குடும்பத்துக்கோ, ஒரு நாட்டுக்கோ, ஒரு சபைக்கோ மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் உரியது அல்ல. தேவனால் உண்டாக்கப்பட்ட உலக மனிதர்கள் அனைவருக்கும் உரியதாக இருக்கின்றன.
இதன் மூலம் சுலபமாக அறிந்து கொள்ளலாம், ஒரே தேவன், ஒரே உலகம், ஒரே மனிதர்கள், ஒரே தேவனுடைய வார்த்தை, அதாவது வேதம் ஆகும். எனவேதான் வேதத்தை கூடிய மட்டும் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் பகிர்ந்து கொள்வது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கின்றன. வேதம் என்றாலே புத்தகம் என்று பொருளாகும். இரண்டாவதாக, நாம் ஏன் வேதத்தை மட்டும் படிக்க வேண்டும்? இதை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதே வேதத்தை கருத்தாக வாஞ்சியோடு வாசிப்போம், தியானிப்போம், கைக்கொள்வோம். ஒரு பொருளை வாங்கும் பொழுது அந்த பொருளோடு ஒரு சிறிய புத்தகம் கொடுக்கப்படுவதை நாம் பார்க்கலாம். உதாரணத்துக்கு வாஷிங் மிஷின் வாங்கும் பொழுது அதோடு யூசர் மேனுவல் என்ற புத்தகத்தை கொடுப்பார்கள். அந்த புத்தகத்தின் பயன்கள் என்னவென்றால், வாங்கப்பட்ட அந்த வாஷிங் மிஷின் எப்படி ஆன் ஆஃப் செய்ய வேண்டும், ஸ்பீட் போன்றவற்றை எப்படி மாற்ற வேண்டும், எவ்வளவாக அதிலே சோப் பவுடர் போட வேண்டும், எப்படியெல்லாம் அதை பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் அதிலே இருப்பதை நாம் பார்க்கலாம். ஒரு வாக்கியத்தில் சொன்னால், வாஷிங் மிஷின் பயன்படுத்தும் பொழுது எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். அதே வேளையில் அந்த கம்பெனி கொடுக்கப்பட்ட புத்தகத்திற்கு எதிராக நம்முடைய செயல்கள் இருக்கும் பொழுது சீக்கிரத்திலே வாஷிங் மிஷின் பழுதடைந்து பயனற்ற நிலைக்கு செல்வதை நாம் பார்க்கலாம். அப்படியானால் அந்த வாஷிங் மிஷினுக்கு அந்த புத்தகம் கொடுத்தது அந்த கம்பெனி, அதன்படிதான் நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும். அதுபோலவே மனிதர்களாக நம்மை உண்டாக்கினது கர்த்தர். அவருடைய வார்த்தையாகத்தான் வேதம் இருக்கிறது. அவரால் உண்டாக்கப்பட்ட நாம் அவருடைய வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கை இருக்குமேயானால் நிச்சயமாகவே பரிபூரணமாக, நிறைவாக, ஒளியாக இந்த உலகத்திலே வாழ்வோம் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமில்லை. வேதம் செய் என்பதை செய்யவும், வேதம் செய்யாதே என்றதை செய்யாமல் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். இதன் மூலம் ஒளியாக இந்த உலகத்திலே திகழ்வோம். வேத புத்தகம்தான் உலகிலே முதலாவது அச்சடிக்கப்பட்ட புத்தகம். உலகில் உள்ள அதிக மொழிகளில் அச்சடிக்கப்பட்ட நூலாகும். உலகிலேயே அதிகமாக வாசகர்களை கொண்ட ஒரே புத்தகம் வேத புத்தகம். 1500 வருடங்களாக எழுதப்பட்ட ஒரே புத்தகம் வேத புத்தகம். 40 எழுத்தாளர்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் தேசத்தில் வாழ்ந்தவர்கள் ஆவியானவர் துணையுடன் எழுதினார்கள்.
இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான புத்தகங்கள் உள்ளன. அவைகளை படிக்கும் பொழுது அதை எழுதினவர்கள் ஒரு பொழுதும் வந்து நமக்கு விளக்கம் சொல்ல மாட்டார்கள். ஆனால் ஆவியானவரால் எழுதப்பட்ட வேதத்தை வாசிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது, எழுதின ஆவியானவரே வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற நல்ல ஆசிரியராக இருக்கின்றார். மூன்றாவதாக, வேதத்தில் உள்ள அதிசயங்களை, அற்புதங்களை நாம் பெற வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளலாம். ஒரே ஒரு காரியத்தை மனதில் வைக்க வேண்டும். அது என்னவென்றால் விசுவாசம். எப்படிப்பட்ட விசுவாசம் என்றால், வேதத்தை ஆவியானவர் துணை கொண்டே எழுதினார்கள் என்று, அதாவது வேதம் ஆவியானவரால் எழுதப்பட்டது என்று முதலாவது விசுவாசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கும் பொழுது மட்டுமே வேதத்தை வாஞ்சையாக படிப்போம், கருத்தாக கேட்போம், அதன்படி வாழ ஒப்பு கொடுப்போம். அப்பொழுதே வேதத்தில் எழுதப்பட்ட அதிசயங்கள், அற்புதங்களை நம்முடைய வாழ்வில் பெறலாம், அனுபவிக்கலாம், சாட்சியுள்ள வாழ்க்கையும் பெறலாம். வசனம் அழகாக சொல்லுகின்றன, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று. விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசிக்கும் பொழுது மட்டுமே ரட்சிக்கப்படுவோம். விசுவாசமே பாவத்தை வெறுக்கச் செய்யும், அதோடு பாவத்தை தள்ளி பரிசுத்தமாக வாழவும் செய்கின்றதாக இருக்கும். விசுவாசம் இன்றியமையாத ஒன்றாய் இருக்கிறது. எனவே மனதில் கொள்வோம், வேதத்தை எழுதியது ஆவியானவர் துணையுடனே. இது ஆவியானவரின் வார்த்தை, தேவனுடைய வார்த்தை என்று விசுவாசம் கொள்ள வேண்டும். நான்காவதாக, வேதம் பிழையற்றது, குறைவில்லாதது மற்றும் நிறைவானது என்பதை நம்முடைய இருதயத்திலே வைக்க வேண்டும். அது எப்படி என்றால், எதற்காக இந்த எண்ணம் இருக்க வேண்டும் என்றால், பாசிட்டிவ் எண்ணங்களோடு நம்முடைய வாழ்க்கை பாசிட்டிவாக இருக்க வேண்டும் என்பதற்காக. மனிதர்கள் வேதத்தை எழுதினாலும் தனிமையாக எழுதவில்லை, ஆவியானவர் துணையுடன் வழி நடத்துதல் உடனே எழுதினார்கள். ஆகவே பிழை என்பது வேதத்தில் இல்லை என்பதை மனதில் கொள்ள வேண்டும். பிரிண்டிங் மிஷின் வார்த்தைகளை, எழுத்துக்களை எழுதுவதினாலே வேண்டுமென்றால் எழுத்து பிழை இருக்கும். ஆனால் கருத்து பிழை என்பது ஒரு பொழுதும் இருக்காது. காரணம், வார்த்தையை சொன்னது, கொடுத்தது, கற்பித்தது, எழுதினது, போதித்தது கர்த்தர். எனவே வேதம் என்றாலே நிறைவு என்று பொருளாகும். அதனை வேதத்தின் வாயிலாக காணலாம். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது, பேதையை ஞானியா ஆக்குகிறதாக இருக்கிறது. மனதில் கொள்வோம், வேதம் நிறைவானது. அப்படியானால் வார்த்தையும் தேவனும் நிறைவானவராக இருக்கின்றார். நிறைவான தேவனை தொழுகின்ற ஆராதிக்கின்ற மனிதர்களான நாமும் நிறைவானவர்களாக இருக்கின்றோம். வேதம் என்றாலே ஒளி என்பதாகும். அந்த வார்த்தையான தேவனும் ஒளியாக இருக்கின்றார். ஒளியான தேவனை தொழுகின்ற ஆராதிக்கின்ற மனிதர்களான நாமும் ஒளியாக இருக்கின்றோம். எனவே இருளை அகற்றுவோம், பிறருக்கு வழியை காண்பிப்போம், சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து தேவனை மகிமைப்படுத்துவோம். தேவ வார்த்தையை சிந்திப்போம், தேவ வார்த்தையை பேசுவோம், தேவ வார்த்தையின்படி செய்வோம். இதன் மூலம் தேவ வாழ்க்கை வாழ்வோம், தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமேன், ஆமேன்.